ராசிபுரத்தில் தனியார் சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளி சிறுவனுக்கு இலவச சக்கர நாற்காலியை நடிகர் தம்பி ராமையா வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த சேந்தமங்கலம் பிரிவு சாலையில் உள்ள ராசிப்பள்ளியில் தனியார் ரோட்டரி சங்கம் சார்பில் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் தம்பி ராமையா கலந்து கொண்டு ரோட்டரி சங்கம் குறித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து தான் எழுதிய பாடல்களை சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் பாடி அனைவரையும் சிரிப்பலையில் ஆழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளி சிறுவன் ஒருவனுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான புதிய சக்கர நாற்காலியை வழங்கினார். பின்னர் போலியோ இல்லா உலகம் உருவாக்க சங்க நிர்வாகிகளிடம் வசூல் செய்யப்பட்ட மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான காசோலையை ரோட்டரி சங்க நிர்வாகிகளிடம் தம்பி ராமையா வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தம்பி ராமையா பேசுகையில், தனக்கு அப்பா வைத்த பெயர் ராமையா, அம்மா கூப்பிடுவது தம்பி, இதனால்தான் தனக்கு தம்பி ராமையா என்று பெயர் வந்ததாகவும் சினிமாவிற்கு தான் வந்தது விதி என்றும் பேசினார்.
இன்னைக்கு நான் பைத்தியமானால் அது தற்கொடி. ஓஹோ, அடைமழை சொட்ட சொட்ட அனல் வெயில் கொட்ட கொட்ட அடைமழை சொட்ட சொட்ட அனல் வெயில் கொட்ட கொட்ட ரெண்டும் ஒன்றாய் சேர்ந்தால் சுகம்தானே. காதலில் இது ஒரு வகைதானே. பார்வையில் மார்கழி குளிர், வார்த்தையில் சித்திரை சூடு, ஒரு உயிரில் இருமாற்றம், இது எப்படி? இன்னைக்கு நான் பைத்தியமானால் அது அப்படி. ஆ? என்னை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு எப்படியெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. உச்சரிக்க முடியாது. எங்கள் ஊரில் நாங்கள் மணியக்காரர் ஃபேமிலி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பேன். மணியக்காரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்த பிறகு தான் அந்த மணியக்காரர் மிராசார்ன்ற கான்செப்டை வச்சுட்டு கணக்கப்பிள்ளை படிச்சுட்டு இந்த விஏ ஓன்ற கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி மணியக்காரர் குடும்பம் அந்த ஊரில் அவங்க தான். ஸோ அப்படி நல்ல வேலை அதெல்லாம் பிடுங்கினதுனால தான் நானாக நானாக தனியாக அந்த பழைய மதப்பிள்ளை விட்டுருந்தாங்கன்னா நானும் குண்டி சட்டியில் குதிரை ஓட்டி ஊருக்குள்ளே தான் குப்புறப்படுத்திருப்பேன். ஸோ நல்லது தானே. அன்றைய தினம் பெயினாக இருந்திருக்கும், அது இன்றைக்கி வாழ்க்கையில் கெயினாக மாறிடுச்சு. ஸோ நடக்கும். அது மாதிரி தம்பி இன்னும் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க கூப்பிடுவாங்க. என் பேரை யாரும் உச்சரிக்க மாட்டாங்க ஊரில். தம்பி தம்பி தம்பி. ஸோ அது எங்கள் அம்மா ஆசையாக கூப்பிட்ட தம்பி, எங்கள் அப்பா ஆசையாக வச்சது ராமையா, தம்பி ராமையா.